எந்த ஒரு அப்டேட்டையும் இப்போ டிரைவிங் லைசன்ஸ் தொடர்பான எந்த ஒரு அப்டேட்டையும் இப்போ ஆன்லைன்லயே பண்ணிக்க முடியும். ஏற்கனவே ஆன்லைன்ல டூப்ளிகேட் காப்பி லைசன்ஸ் எப்படி எடுக்கிறது பேசியிருந்தோம். இப்போ ஆன்லைன்ல லைசன்ஸ் எப்படி புதுப்பிக்க முடியும்னு பார்க்கலாம். பொதுவாகவே வாகன ஓட்டுநர் உரிமத்தை புதுப்பிக்க அதுக்கான விண்ணப்ப படிவ எண் 2, போக்குவரத்து அல்லாத வாகனங்களுக்கான உடல் தகுதி குறித்த சுய அறிக்கை படிவம் எண் 1, போக்குவரத்து வாகனங்களுக்கு மட்டும் மருத்துவ சான்றிதழ் படிவம் எண் 1A, இது கூட இதற்கான சேவை கட்டணத்தை சமர்ப்பிக்கணும். இணையதளத்துல அனைத்து டிரைவிங் லைசன்ஸ் சேவைகளுக்கும் கொடுக்கப்பட்டிருக்கும். அதுல உங்களுக்கு தேவையான ஒண்ணு தேர்ந்தெடுத்து நீங்க அப்டேட் செஞ்சுக்கலாம். ஆன்லைன்ல எப்படி புதுப்பிக்கலாம்னு கேட்டா, முதல்ல மத்திய அரசினுடைய அதிகாரப்பூர்வ இணையதளமான parivahan.gov. என்ற வெப்சைட்டுக்கு போங்க. அதுல ஓட்டுநர் உரிமம் தொடர்பான சேவைகள்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ண பிறகு உங்க மாநிலம் எதுன்னு கேட்கும். அதையும் செலக்ட் பண்ணிட்டு உரிமை சேவைகளை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்து டிரைவிங் லைசன்ஸ் ரினியூ அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி உங்களுடைய விவரங்களை பதிவிடுங்க. அதுக்கு பிறகு உங்கள் விவரங்கள் எல்லாமே சரியா தான் இருக்குன்றதை உறுதிப்படுத்திக்கோங்க. எல்லா விவரங்களையும் பதிவிட்ட பிறகு கேப்சாவையும் பதிவிட்டு சமர்ப்பிச்சுக்கோங்க. இப்போ உங்க விண்ணப்பத்துக்கான ஒப்புகை சீட்டு கொடுக்கப்படும். அதுக்கு பிறகு உங்க லைசன்ஸ் அப்டேட் பண்றதுக்கான ஆவணங்களை பதிவேற்றுங்க. அதாவது பழைய டிரைவிங் லைசன்ஸை கொடுக்கணும். அடுத்ததா அதுக்கான கட்டணம் கேட்கப்படும். உங்களுக்கு வசதியான ஒரு முறையை தேர்ந்தெடுத்து கட்டணத்தை செலுத்திக்கோங்க. அவ்வளவுதான். இப்போ உங்க லைசன்ஸ் அப்டேட் ஆகிரும்.